ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
திருவரங்கம் பெரிய கோயில் ஸ்தல புராணம் 12/7/1959 மகா சம்பிரோக்ஷண வெளியீடு. ஸ்ரீரங்கநாத சுவாமி தேவஸ்தானம். திருவரங்கம் திருத்தலச் சிறப்புகள். ஸ்ரீரங்க மகாத்மியம் என்னும் திருவரங்க தலபுராணம், கோயிலொழுகு, நாலாயிர திவ்ய பிரபந்தம், திருவரங்க கோயில் கல்வெட்டுகள் ஆகியன திருவரங்கத்தின் வரலாற்றையும் பெருமையையும் செப்புகின்றன. வைணவ சமயத்தின் வளர்ப்பு பண்ணைகளுள் ஒன்றாக திகழும் திருவரங்க கோயில் பெரிய கோயில் எனவும் சொல்லப்படுகிறது. அரங்கம், கோயில், போகமண்டபம், பூலோக வைகுந்தம் முதலான பெயர்களாலும் இத்தலம் குறிக்கப்பெறுகிறது. இத்திருக்கோயிலின் கண் அரங்கன் துயில் கொண்டுள்ள கோலத்தில், அதாவது கிடந்த கோலத்தில் காட்சி தருகிறார். இவர் அழகிய மணவாளன், அரங்கன், அரங்கநாதன், பெரிய பெருமாள் முதலான பெயர்களாலும் சொல்லப்பெறுகிறார். இத்திருக்கோயிலில் 7 திருச்சுற்றுகளும் 21 கோபுரங்களும் உள்ளன. கருவறையை சூழ்ந்துள்ள சுவர் நீங்கலாக இங்கு 7 பெருமதில்கள் உள்ளன. ஆசியாவிலேயே 236 அடி கொண்ட மிகப்பெரிய கோபுரம் என்னும் பெருமைக்குரிய தெற்கு வாயில் ராஜகோபுரம் திருவரங்கத்திற்கு புதிய அழகினை தந்துள்ளது. அச்சுதராயரால் கிபி 16ஆம் நூற்றாண்டில் தொடங்கப்பட்டு 400 ஆண்டுகளாக மொட்டை கோபுரமாக திகழ்ந்த இதனை கட்டிய பெருமை அகோபில மடத்து சீயர் பெருமான் தவத்திரு அழகிய சிங்கரைச் சாரும். ஏறத்தாழ 1.5 கோடி ரூபாய் செலவில் 8 ஆண்டுகளில் முடிக்கப்பெற்ற வானுயர்ந்த இக்கோபுரம் 13 நிலைகளையும் 236 அடி உயரத்தையும் கொண்டதாக அமைந்துள்ளது. இதன் குடமுழுக்கு விழா 25/3/1987 புதன்கிழமை அன்று நடைபெற்றது.
திருவரங்கத்தில் திருமழிசையாழ்வார், நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், மதுரகவி ஆழ்வார் முதலான 45 சன்னதிகள் உள்ளன. விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் மண்டபம், சேஷராயர் மண்டபம் முதலான 18 மண்டபங்கள் உள்ளன.
Ranga Ranga Rangapati Ranganatha.
கிள்ளி என்ற சோழ மரபில் வந்த கிளிச்சோழன் இக்கோயிலை அமைத்ததாக கோயிலொழுகு கூறும். பின்னர் இரண்டாம் ராஜேந்திர சோழனின் மகனான ராஜமகேந்திரன் இரண்டாம் திருச்சுற்று மதிலை கட்டினான். இது ராசமகேந்திரன் திருவீதி என சொல்லப்பெறுகிறது. இவனது ஆட்சி காலத்தில் வைணவ ஆச்சாரியர்களான நாதமுனி, உய்யக்கொண்டார், மணக்கால் நம்பி, ஆளவந்தார் ஆகியோர் திருவரங்கத்தில் இறைப்பணி புரிந்து வந்தனர். நந்தசோழன், குலசேகரப் பெருமாள், திருமங்கை மன்னன், அகலங்கனான விக்கிரம சோழன், முதலாம் சடையவர்மன் சுந்தரபாண்டியன், முதலாம் குலோத்துங்க சோழன், போஜனர், விசய நகரத்தார், தஞ்சை மதுரை நாயக்கர் முதலானோர் இக்கோயிலுக்கு பல திருப்பணிகளை புரிந்துள்ளனர். அவற்றுள் சுந்தரபாண்டியன் பெருமாள் சன்னதிக்கு பொன் வேய்ந்ததுடன் பெருமதிப்புள்ள மணிகளையும் முத்துக்களையும் பெருமாளுக்கு தானம் அளித்துள்ளான். சொக்கநாத நாயக்க மன்னரும் பல திருப்பணிகளை செய்தார். மாலிகாப்பூரின் படையெழுச்சியால் இக்கோயில் சில காலம் இன்னலுக்குள்ளாயிற்று. பின்னர் குமார கம்பனரின் பெருமுயற்சியால் இங்கு மீண்டும் பூஜைகள் குறைவர நடைபெற்றன. ஐதர் அலி கிபி 1781இலும் திப்பு சுல்தான் கிபி 1790இலும் திருவரங்கத்தை கைப்பற்றினர். கர்நாடக போர்களின் விளைவாக திருவரங்கம் சந்தா சாஹிப்பின் பொறுப்பில் வந்தது. பின்னர் ஆங்கிலேயரின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டது. அகநானூறு, சிலப்பதிகாரம் முதலான பழந்தமிழ் இலக்கியங்களிலும் ஆழ்வார்களின் பாடல்களிலும் பல இலக்கியங்களிலும் அரங்கனின் பெருமை பேசப்படுகின்றது. முதலாழ்வார் மூவரும் மற்றையோரில் எண்மரும் 245 பாசுரங்களில் திருவரங்கத்தை பாடி பரவியுள்ளனர். அண்மையில் இந்திய அரசால் வெளியிடப்பட்ட திருவரங்க கோயில் கல்வெட்டுகள் எனும் நூல் தமிழகத்தை ஆண்ட மன்னர்கள் திருவரங்கத்திற்கு செய்த பணிகள் பற்றி குறிப்பிடுகின்றன. திருவரங்க கோயிலில் பல சிற்பங்களும் செப்பு திருமேனிகளும் மரப்பாவைகளும் தந்த சிற்பங்களும் ஓவியங்களும் காணப்படுகின்றன. போசலவேந்தன் வீர ராமநாதன் காலத்தில் கட்டப்பட்ட வேணுகோபாலர் கோயிலில் கண்ணைக்கவரும் கற்சிற்பங்கள் பல உள்ளன. இச்சந்நிதியின் முன்மண்டபத்தில் விதானத்தின் நடுவே தீட்டப்பட்டுள்ள வேணுகோபாலனின் ஓவியம் எழில்மிக்க படைப்பாகும். நடுவில் கண்ணன் குழலூதுகிறான். அவனை சுற்றிலும் கோகுலத்து கோபியர் எழிலாக நடம் புரிகின்றனர்.
இதனைப் போன்று முற்கால விசயநகர வேந்தரது எழிலார்ந்த ஓவியங்களும் இம்மண்டபத்தினை அணி செய்கின்றன. இத்திருக்கோயிலில் ஆலிலையில் அமர்ந்த கண்ணன், காளியன் என்ற பாம்பின் மீது நடனமாடும் கண்ணன், பெருமாள், நாச்சியார் ஆகியோரை சித்தரிக்கும் பிற்கால விஜயநகரத்தார் ஓவியங்களும் கண்ணைக் கவரும் பான்மையினவாகும். திருவரங்கத்து கோயிலில் உள்ள திருமலை நாயக்கரின் உருவமும் முத்து விஜயரங்க சொக்கநாதரின் உருவமும் தந்த சிற்பங்களுக்கோர் அணிகலன்களாக உள்ளன. குறிப்பாக அதிலும் சிறப்பாக 5 அடி உயரத்திலான சொக்கநாதர், அவர் தம் அரசி, அவர் மகன் ஆகியோரின் தந்த சிற்பம் இந்தியாவின் மிக உயரமான தந்த சிற்பமாகவும் தொன்மைமிக்க ஒன்றாகவும் விளங்குகிறது.
Ranga Ranga Rangapati Ranganatha.
திருவரங்க வீதிகளில் நிறுத்தப்பட்டுள்ள மிகப்பெரிய கற்தூண்கள் பார்ப்பவரை வியப்பில் ஆழ்த்துகின்றன. திருவரங்க கோயிலில் உள்ள நூலகத்தில் பழமைமிக்க 2000த்திற்கும் மேற்பட்ட ஓலைச்சுவடிகளும் நூல்களும் உள்ளன. இங்குள்ள கோயில் அருங்காட்சியகத்தில் இரண்டாம் தேவராயர், மல்லிகார்சுனர், வீர பிரதாபதேவர் முதலானோரின் செப்பு பட்டயங்களும் பல அரிய பொருள்களும் சேகரித்து வைக்கப்பட்டுள்ளன. விழாக்களும் சிறப்பு வழிபாடுகளும் வருடம் முழுமையும் நடக்கும். குறிப்பாக 365 நாட்களில் 322 நாட்கள் விழா நடைபெறுகின்றது. இவற்றுள் கோடை திருநாள், ஸ்ரீராமநவமி, சித்திரை பிரம்மோற்சவம், வைகாசி வசந்தோத்சவம், ஆனி பவித்ரோத்சவம், நவராத்திரி, ஐப்பசி திருமஞ்சனம், வைகுந்த ஏகாதசி, தெப்பத் திருவிழா ஆகிய விழாக்கள் குறிப்பிடத்தக்கனவாகும். மார்கழியில் நடைபெறும் வைகுந்த ஏகாதசியின் போது பரமபதவாசல் திறக்கப்படுவது ஒரு முக்கிய நிகழ்ச்சியாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे ग्रीष्मऋतौ कटकमासे द्वितीयाम् अस्यां शुभतिथौ स्थिरवासरयुक्तायाम् आश्लेषानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.